வணக்கம். தொடர்ச்சியாக சட்டவிரோதமாக மதுபான கடத்தலில் ஈடுபட்ட நபரின் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Senthurai வட்டம் உஞ்சினியை சேர்ந்த பிரபு, வயது 40, தந்தை பெயர் தங்கராசு என்பவர் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் ஆவார். இவர் மீது இரும்புலிக்குறிச்சி காவல் நிலையத்தில் சட்டவிரோதமாக மதுபான பாட்டில்களை வாங்கி வந்து விற்பனை செய்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் பாண்டிச்சேரி மாநிலத்தில் இருந்து 300 மது பாட்டில்களை கடத்தி வந்தது குற்றத்திற்காக இரும்புலிக்குறிச்சி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் இவர் வெளியே இருந்தால் மேலும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடும் என்பதாலும் சமூகத்திற்கு கேடு விளைவிக்கும் செயல்களில் ஈடுபடக்கூடும் என்பதாலும் இரும்புலிக்குறிச்சி காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் மற்றும் ஜெயங்கொண்டம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ரவி சக்கரவர்த்தி அவர்கள் பரிந்துரை செய்ததன் பெயரில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் மேற்பரிந்துரை செய்ததன் அடிப்படையில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ரத்னசாமி அவர்கள் இன்று பிரபுவை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார்கள். அதற்கான ஆணை பிரதி அரியலூர் மாவட்ட காவல்துறையினர் திருச்சி மத்திய சிறை காவல் அதிகாரியிடம் வழங்கினார்கள். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.